வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் மிகவும் சிறப்பு மிக்கதாக திகழ்து. வருட பிறப்பான முதல் நாள் அன்று நம்ம என்ன செய்கிறோமோ அதையே அந்த வருடம் முழுவதும் செய்வோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம பலரும் புத்தாடை உடுத்தி அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறோம். முடிந்த அளவு நல்ல காரியங்களில் ஈடுபடுவோம். இப்படி செய்வதோட மட்டும் இல்லாம அன்றைய தினம் குலதெய்வத்தோட அருளை முதல் நாளே பெற்றோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதற்காக தான் இந்த பதிவில் அன்றைய தினம் குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு வரவழைக்க நம்ம என்ன பரிகாரம் செய்ய போறோம், என்ன முறையில் வழிபாடு செய்ய போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நாளைய தினம் வருடத்தின் முதல் நாளுங்க. இந்த நாளில் வாங்க வேண்டிய 3 முக்கியமான பொருள் இருக்கு. இந்த 3 பொருட்களை நம்ம நாளைய தினம் வாங்கி வைத்தோம் அப்படின்னா வீட்டில் செல்வ கடாட்சங்கள் நிறைந்திருக்கோங்க. அந்த வருடம் முழுவதுமே நமக்கு செல்வ செழிப்போட மன மகிழ்ச்சியான வருடமாக அமையுங்க. அந்த 3 பொருள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் இந்த இரண்டையும் பார்க்கலாம். அதாவது குலதெய்வத்தை எந்த முறையில் வரவழைக்கிறது அப்படின்றதையும், லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளை வரக்கூடிய தமிழ் புத்தாண்டை எப்படி வரவேற்பது அப்படின்றதும் கட்டாயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். புத்தாண்டை வரவேற்பதற்கு முந்தைய நாளே அதற்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சிருப்போம். ஆங்கில புத்தாண்டு அன்று செய்ய வேண்டிய சில வேலைகள் உள்ளதுங்க. அந்த வேலைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் தரித்திரம் அப்படின்றது வெளியே விரட்டி அடிக்கப்படும். வீட்டிற்குள்ள லக்ஷ்மி கடாட்சம் நுழையும். நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்றதையும் கூடவே தெரிஞ்சுக்க போறோம். எந்த செயல் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கு குலதெய்வத்தோட அருள் அப்படின்றது கண்டிப்பா வேணுங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வ வழிபாட்டில் கிடைக்கக்கூடிய பலன் கூட நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தோட அருள் வருடம் முழுவதும் கிடைப்பதற்கு ஜனவரி முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம் கூடவே மந்திரம் அப்படின்னு இருக்குங்க. அதுலேயும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஜனவரி முதல் நாள் அன்று காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நம்ம குளித்து முடித்து வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களை மலர்கள் சாற்றி கொள்ளணுங்க. அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல தீபம் ஏற்றுவது மாதிரி வீட்டில் தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அது கூடவே சேர்த்து ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி அதில் பரப்பிக்கோங்க.
அதற்கு மேலே ஒரு விளக்கை வைத்து அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு ஏற்ற வேண்டுங்க. குலதெய்வத்தின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தங்களால் எது செய்ய முடியுமோ, ஏதாவது நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அப்படி என்னால் ரொம்ப காலையில் எந்திரிக்கிறோம், செய்ய முடியல அப்படின்றவங்க வெறும் வெற்றிலை பாக்க வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். கூடவே ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. கற்கண்டு, உலர் திராட்சை இந்த மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம் கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி வைத்து முடிச்சிட்டோம். இப்போ குலதெய்வத்தை வசியம் செய்யறதுக்கும் குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு வர வைக்கிறதுக்கும் நம்ம ஒரு மந்திரம் சொல்ல போகிறோம். ரொம்பவுமே எளிமையான மந்திரம், நிறைய வாட்டி சொல்லணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிறிய மந்திரம் தான். அதை நீங்கள் 27 முறை சொன்னால் மட்டும் போதும். இப்படி சொல்லும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படி அந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா, ஓம் குலதெய்வமே வசி வசி அப்படின்ற மந்திரம் தாங்க. எவ்வளவு எளிமையான மந்திரமாக இருக்கு. இதை 27 முறை அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கூடவே உங்கள் குலதெய்வம் இருக்கிற அருளை உங்களால் உணர முடியுங்க. இந்த மந்திரத்தை கூறி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. இந்த நேரத்துல குலதெய்வமே நம்ம தேடி வீட்டுக்கு வருவாங்கங்க. அப்படி வருடத்தின் முதல் நாளே நம்ம வீட்டை தேடி வரக்கூடிய குலதெய்வம் அந்த வருடம் முழுவதும் வீட்டிலேயே இருப்பார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. முழு மனதோட பரிபூரணமான நம்பிக்கையோட நாளைய தினம் நான் சொல்லியிருந்த இந்த சிறிய தீபத்தை ஏற்றி வைத்து இந்த எளிமையான மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. குலதெய்வத்தோட அருளை பரிபூர்ணமா பெறுவதற்கு ஜனவரி முதல் நாள் இந்த முறையில தீபமேற்றி வழிபாடு செய்து பாருங்க. குலதெய்வத்தோட அருளால அனைத்து விதமான நன்மைகளும் 2025ஆம் ஆண்டு கிடைக்குங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சமும் வீட்டுல நிறைந்திருக்கோங்க வருடம் முழுவதும். அந்த பொருட்களை நாளைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதுலேயும் நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களில் ஒரு பொருளை வைத்து நம்ம பரிகாரம் செய்ய போறோங்க. அந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யும் பொழுது நல்ல ஒரு பணவரவு இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், வேண்டிய வேண்டுதல் நடக்கும். அந்த பரிகாரமும் என்ன அப்படின்றத நம்ம இப்ப தொடர்ந்து பார்த்துடலாம். முதல்ல நாளைய தினம் ஆங்கில புத்தாண்டு அன்று வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருள் 3 இருக்குங்க. அந்த 3 முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு, மல்லிகைப்பூ, விரலி மஞ்சள். இந்த மூன்றும் நாளைய தினத்துல காலை நேரத்துல பூஜையில வைத்து வழிபாடு செய்வதற்கு முன்பாகவே வாங்கி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நான் முதல்ல சொல்லியிருந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அந்த டயத்தில் கடைகள் திறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் நீங்கள் பூஜைகள்லாம் முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த டைமில் வாங்கணும் அப்படின்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மீதி எந்த நேரத்துலனாலும் நாளைய தினத்தில் வாங்குங்க. நல்ல நேரம் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த நேரத்தில் வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதாவது செல்வ செழிப்பு நிறைஞ்சிருக்கும். இந்த மூன்று பொருட்களும் அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பொருள். சரி, இந்த பொருளை நம்ம வாங்கி வச்சுட்டோம். வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது கூட பூஜை அறையில் இதை வைத்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நிறைய பேரோட பூஜை அறையில் நிறைய பேர் பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை முந்தைய நாளே வாங்கி வச்சிருவோம். நீங்கள் மட்டும் இல்லைங்க, நானுமே முதல் நாளே வாங்கி வச்சிருவேங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வாங்கும் பொழுது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். அதனால் முன்னாடியே வாங்கி வைப்பது அப்படின்றத எல்லா குடும்பத்தில் இருக்க பெண்களும் பண்ணுவோம். ஆனால் இந்த நாளில் அந்த புத்தாண்டு அன்று கொஞ்சமாவது நீங்கள் பூ வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதுலேயும் வாசனை மிகுந்த மலர்களை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருள் அப்படின்னாலே வாசனை நிறைந்த பொருள். அதுலேயும் மல்லிகை பூ, முல்லைப்பூ, ஜாதி பூ அப்படின்ற பூவை உங்களால் கொஞ்சம் போல் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா நாளைய தினம் வாங்குங்க. அதே மாதிரி கல்லுப்பை நம்ம நிறைய வாங்கி வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமைகளில் நம்ம கல்லுப்பு வாங்கணும் அப்படின்றதுக்காகவே வீட்டில் பேக்கெட் பேக்கெட்டாக எப்படியும் இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் நாளைய தினத்தில் கல்லுப்பை புதிதாக வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி விரலி மஞ்சளும் நாளைய தினத்தில் விரலி மஞ்சள் ஒரு 2 விரலி மஞ்சளாவது வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. நாளைய தினம் இப்படி பூவை வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வாசனை நிறைந்த பூக்களை நாளைய தினம் தலையில் சூடிக்கொள்வது அப்படின்றத கட்டாயம் செஞ்சிடுங்க. அதே மாதிரி நாளைய தினம் காலையில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் முடிச்சிருவீங்கள, குலதெய்வ வழிபாடை பண்ணும்பொழுதே மகாலட்சுமி வழிபாடையும் சேர்த்து பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. 2 விரலி மஞ்சளை நம்ம வாங்குறோம் இல்லையா, அந்த மஞ்சளை ஒரு மஞ்சள் நிற துணியில இந்த 2 விரலி மஞ்சளையும் வைத்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நூல் போட்டு கட்டாதீங்க. விரலி மஞ்சளை துணியில அப்படியே சுருட்டி அந்த துணியிலேயே ஒரு முடிச்சு போட்டா போதுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முந்தானையில நம்ம எப்படி காசை சுருட்டி வைப்போமோ அதே போல தாங்க சுருட்டி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முடிச்சு நீங்க முடியும் பொழுது உங்களுக்கு எது நிறைவேறாத ஆசையோ இல்லை வேண்டுதலோ ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டே இந்த முடிச்சை ரெடி பண்ணிடுங்க. காலையில இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரத்துல நான் வாங்க வேண்டிய பொருட்களை வைத்து பூஜை செய்வோம் இல்லையா, அந்த 3 பொருட்களை வைத்து அந்த நேரம் மாலை 6 மணிக்கு மேல கூட நீங்க இந்த முடிச்சை தயார் செய்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முடிச்சை உங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடுங்க.
நிச்சயம் அடுத்த வருடம் வரக்கூடிய வருட பிறப்பில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து அந்த மஞ்சளை முடிஞ்சீங்களோ அந்த வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறியிருக்கோங்க. உங்கள் வீட்டில் மங்களகரமான செயல்கள் ஏதாவது நடக்கணும், உங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சிருந்தீங்கனாலும், இல்லை குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னாலும், அந்த மாதிரி வேண்டுதல் வைத்து நீங்கள் இந்த முடிச்சு கட்டும் பொழுது அடுத்த வருடம் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்கோங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னு கூட இந்த வேண்டுதலை வைக்கலாம். நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்து கூட நீங்கள் இந்த வேண்டுதலை வைத்து இந்த பரிகாரம் செய்யலாம். நிச்சயம் நிறைவேறுங்க. முடிந்து வைத்த அந்த விரலி மஞ்சள் முடிச்சின வேண்டுதல் நிறைவேறியதும் ஏதாவது ஒரு கோவில் மரத்தடியில கொண்டு போய் சேர்த்துடுங்க. ரொம்பவுமே நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்யும் பொழுது என்ன மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு வருடத்துல அது நிச்சயம் நிறைவேறுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கு அப்படின்றதையும் இந்த பரிகாரம் செய்தீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.